கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1921ஆம் ஆண்டு மயக்க மருந்து கொடுத்து அறுவை சிகிச்சை மேற்கொள்வது பழக்கத்தில் வந்த ஒரு காலமாயிருந்தது. அப்பொழுது டாக்டர் ஈவான் ஓ நீல்கனி என்ற ஒரு மருத்துவர் ஒரு நோயாளிக்கு முழுமையாக மயக்க நிலையை அடைய செய்து அதன் பிறகு ஆபரேஷன் செய்வது போலவே எங்கே அறுவை சிகிச்சை செய்கிறோமோ அந்த இடத்தை மட்டும் மரத்து போக செய்து ஆபரேஷனை செய்யலாம். அப்படி செய்யும்போது பேஷண்டே கூட கண்ணாடியிலே தனக்கு செய்யப்படும் அறுவை சிகிச்சையை பார்த்துக் கொள்ளலாம். அவர் முழு உணர்வோடு தான் இருப்பார், ஆனால் வலி தெரியாது. அப்படி ஒரு மருந்தை நான் கண்டுபிடித்திருக்கிறேன் என்று சொல்லி அதை நிரூபித்து காட்டினார். ஆனாலும் முதன் முதலாவதாக ஒரு நோயாளியிடத்திலே அதை செலுத்தி பரிசோதித்து காட்ட தன்னுடைய சக மருத்துவர்களிடம் அப்படி ஒரு நோயாளி சம்மதிக்கிற நோயாளி கிடைப்பானா என்று பாருங்கள் என்று தேடச் சொல்லியிருந்தார். ஆனால் யாருக்கும் கிடைக்கவில்லை. 1921ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் நாள் அவர் தன்னுடைய டாக்டர்கள் எல்லாரையும் கூட்டி, இன்றைக்கு ஒரு நோயாளி கிடைத்து விட்டார், அவருக்கு இந்த குடல் வால் நீக்க அறுவை சிகிச்சை, அதை லோக்கல் அனஸ்தீசியா என்ற முறையிலே நான் செய்ய போகிறேன், நானும் எனது நண்பரும் சேர்ந்து செய்கிறோம், வாருங்கள் என்று சொல்லி அழைத்தார். அப்படியே முக்கிய பிரபலமான மருத்துவர்கள் புடைசூழ ஆபரேஷன் தியேட்டருக்கு சென்று அவர் அறுவை சிகிச்சை செய்வதற்கு தன்னுடைய நண்பரிடத்திலே ஆயுதங்களை கொடுத்தார். பேஷண்ட் எங்கே என்று கேட்டார்கள். நான் தான் அந்த பேஷண்ட் என்று சொல்லி அவர் படுத்துக் கொண்டார். ஆம், எனக்கு குடல்வால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கிறது, எனது நண்பர் செய்வார், நான் அதை பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லி அந்த குறிப்பிட்ட பகுதியிலே மரத்து போகும் அந்த மருந்தை செலுத்தி அவருடைய நண்பர் இவருக்கு குடல்வால் நீக்க அறுவை சிகிச்சையை செய்தார். இன்றைக்கும் மருத்துவ உலகிலே அதை ஒரு சாதனையாக, ஒரு முன்னோடியாக எழுதி வைத்திருக்கிறார்கள். ஒரு டாக்டர் தனக்குத்தானே பேஷண்டாக இருந்து தான் பரிந்துரைக்கும் ஒரு மருத்துவ முறையை இந்த உலகத்திலே நிரூபித்து காட்டினார். ஆம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்திலே வந்தபோது அவர் உபதேசிப்பது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டிய வழி, சிக்கலான நேரங்களில் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை முன்னுதாரணமாக செய்து காட்டினார். மார்க் 10ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். பின்பு அவர்கள் எருசலேமுக்கு பிரயாணமாக போகையில் இயேசு அவர்களுக்கு முன்னே நடந்து போனார். அவர்கள் திகைத்து அவருக்கு பின்னே பயத்தோடே போனார்கள். யூதர்கள் அவரை கொலை செய்யும்படி தேடிக்கொண்டிருந்தார்கள். இவரோ எருசலேமுக்கு போக போகிறார், அவரோட கூட மரிக்கும்படி நாமும் போவோம் என்று சொல்லி பயத்தோடு சீசர்கள் அவருக்கு பின்னாலே சென்றார்கள். தமக்கு சம்பவிப்பவைகளை குறித்து அவர்கள் சொல்லிக்கொண்டே அவர் எருசலேமுக்கு பிரயாணமாய் சென்றார். அவர் முன்னே நடந்து போனார், அவர்கள் பின்னே பயத்தோடு நடந்து போனார்கள்.
நாம் இயேசு கிறிஸ்து முன்னடக்கிற தெய்வம், பயங்களை போக்குகிற தெய்வம், நாம் வாழ வேண்டிய வழியை நமக்கு முன்னுதாரணமாக காட்டியவர். யோவான் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். நாம் சீசர்களின் கால்களை கழுவின தேவகுமாரன் அவர்களை பார்த்து சொல்லுகின்றார், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவர் கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள் என்று சொல்லிவிட்டு, நான் உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று சொல்லுகின்றார். தாழ்மையின் மாதிரியை நமக்கு காண்பித்திருக்கின்றார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளில் தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அவருடைய அடிச்சுவடுகளில் நாம் நடக்கும்படிக்கு நல்ல மாதிரியை காண்பித்தார். அவரை நாம் பின்பற்றி வாழ்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன்.